இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, பூரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த பிறவியினை ஏன் எடுத்திருக்கிறார்கள், அவர்கள் சென்ற பிறவியில் கடந்து வந்த கர்மாக்கள் என்னென்ன, அந்த கர்மாக்களை விலக்கி இப்பிறவியில் சிறப்பான வாழ்க்கையினை வாழ என்னென்ன அவர்கள் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை அவர்கள் தவிர்க்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி விரிவாக காணவிருக்கின்றோம். அந்த வகையிலே பூர நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 5வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இதனுடைய தோற்றம் பார்ப்பதற்கு கட்டில் கால் போன்ற அமைப்பினை உடையது. இந்த நட்சத்திரக்காரர்களுடைய உடல் அமைப்பானது வசீகர தோற்றத்தோடும் நடுத்தர உயரத்தோடும் வலுவற்ற உடல் அமைப்பினை உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். தாயை போன்ற தோற்றமுடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். மென்மையான பேச்சு இவர்களுக்கு இருக்கும். பெண்மையினுடைய குணாதிசயங்கள் சிலவற்றை உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை இவர்கள் பொறுமையாக பேசக்கூடியவர்களாகவும் ஆன்மீக ஈடுபாடு அதிகம் உடையவர்களாகவும் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்களாகவும் ஆடை பிரியர்களாகவும் நறுமண பொருட்களை பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் எண்ணங்களை நிறைவேற்றுவதில் மிகவும் தீவிரமுடையவர்களாகவும் அதனை நிறைவேற்றும் அதிர்ஷ்டமுடையவர்களாகவும் இருக்கிறார்கள். உணவு பிரியர்களாக இருக்கிறார்கள். அதிகம் கோபப்பட மாட்டார்கள். ஆனால் கோபம் வந்தால் இவர்கள் கட்டுக்கு மீறி கோபப்படக்கூடியவர்கள். சோம்பேறிகளாகவும் சுகவாசிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள். சிறு தூக்கங்களை விரும்பக்கூடியவர்கள். அதுவும் கட்டிலின் மீது படுத்துறங்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். தரையை விரும்பாதவர்கள். குழந்தைகள் மீது அலாதி பிரியமுடையவர்கள். நல்ல குருநாதர்களை பெற்றவர்கள். நண்பர்களோடு உலாவி திரிவதை விரும்புபவர்கள். வெளியூர் பயணங்களையும் சுகபோகமான இடங்களில் தங்குவதையும் விரும்புபவர்கள். மிகவும் சுத்தமான இடங்களில் தங்குவதை விரும்புபவர்கள். இவர்கள் இந்த பிறவியினை ஏன் எடுத்திருக்கிறார்கள், முற்பிறவியில் இவர்கள் என்ன தோஷத்தினால் இப்பிறவியை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இவர்கள் சகோதரர்களுக்கு துரோகம் செய்தவர்களாகவும் சகோதரர்களுடைய சொத்துக்களை இவர்கள் அனுபவித்தவர்களாகவும் அதை அபகரித்தவர்களாகவும் சகோதர தோஷமுடையவர்கள். நிலம் வீடு போன்றவற்றை பிறரிடமிருந்து பெற்றவர்கள். பெற்ற கடனுக்காக இந்த நிலம் வீடுகளை எழுதி வாங்கியவர்கள். முதலாளிக்கு விசுவாசம் இல்லாமல் தன்னுடைய உத்தியோகத்தை புரிந்தவர்கள்.
மனைவிக்கு விசுவாசம் இல்லாமல் பிற பெண்களோடு உறவு கொண்டவர்கள், பெண்களை ஏமாற்றி பெண் வழி சாபமுடையவர்கள், பிறரை ஆயுதம் கொண்டு தாக்கியதால் தோஷம் பெற்றவர்கள், நெருப்பினால் சேதம் செய்தவர்கள், இது போன்ற தவறுகளினால் இவர்கள் இந்த தோஷத்தினை பெற்று இந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார்கள். இதன் விளைவாக இவர்களுக்கு சகோதர தோஷமானது இப்பிறவியில ஏற்படுகிறது. இவர்கள் சகோதரரோடு நல்ல உறவு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வீடானது தீர்க்க முடியாத வாஸ்து தோஷம் உடையதாக இருக்கிறது. இவருடைய நிலங்களின் மீது வழக்கு நடைபெறுகிறது. தான் குடியிருக்கும் மனையினால் இவர்கள் தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நிரந்தர பணி இல்லாமல் சிரமப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று மனைவிக்கு சென்ற பிறவியில் விசுவாசம் என்று செயல்பட்டதனால் இந்த பிறவி மனைவினால் தோஷம் பெறக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் கணவன் மனைவி உறவானது மிகச் சிறப்பாக இவர்களுக்கு இருப்பதில்லை. பெண்களுக்கு சங்கடம் கொடுத்த தோஷத்தில் இவர்கள் இருப்பதால், பெண்வழி சாபங்களை பெற்றிருப்பதால் காதல் திருமணம் நடைபெற்று பின்னாளில் அதனுடைய சங்கடத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிலர் பெண்களால் அவப்பெயரை சந்திக்க வேண்டி வருகிறது. இவர்கள் என்ன மாதிரியான படிப்பை படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடியவர்கள், ஆசிரியர் தொழில் சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், மேனேஜ்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடிய படிப்புகள், மெக்கானிக்கல் சிவில் இன்ஜினியர்ஸா படிக்கக்கூடியவர்கள், விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கக்கூடியவர்கள், ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. கலைத்துறை சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஃபுட் டெக்னாலஜி மாதிரியான படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டூரிசம் மாதிரியான படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். என்ன மாதிரியான பணி இவர்களுக்கு அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மருத்துவத்துறை சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். என்ன மாதிரியான தொழில் இவர்களுக்கு அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, மருத்துவத்துறை, எழுத்துத்துறை, கலைத்துறை, சோசியல் மீடியா துறை, ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோரு, நோட்டு புத்தகங்கள் விற்பனை, கல்விசார் உபகரணங்கள் விற்பனை, பியூட்டி பார்லர் மாதிரியான தொழில், டீ ஷாப்பு, ஹோட்டல் மாதிரியான தொழில்கள், ஸ்வீட் கடை சம்பந்தமான தொழில்கள், பில்டிங் மெட்டீரியல்ஸ், அது அலங்கார பொருட்கள் சார்ந்த விற்பனைகள், இதெல்லாம் இவர்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கு. இவர்களை பொறுத்தவரை இவர்கள் உடல் கர்மா என்ன மாதிரியான விஷயங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறதுன்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுகிறது. அதாவது இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய அடைப்பு மாதிரியான பிரச்சனைகள், தேவையற்ற கொழுப்பினால் வரக்கூடிய பிரச்சனைகள், நீரிழிவு நோய், கழிவு நீக்க உறுப்பில் இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடும். பெண்களாக இருப்பின் மாதவிடாய் கோளாறு, கருச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. குடற் புழுக்கள், உடல் வலி சார்ந்த பிரச்சனைகள், வாயுக்களால் ஏற்படக்கூடிய உடல் வலி, அதுவும் குறிப்பா ரத்தம் சார்ந்த பிரச்சனை, சிலருக்கு ரத்தம் சுத்தமாக இல்லாததால் அல்லது அனிமியா மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவர்களுக்கு வாழ்க்கையில சர்ஜரிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துலயாவது இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு என்ன மாதிரி நட்சத்திரத்துல வாழ்க்கை துணை அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், சித்திரை, மிருகசிரீஷம், அவிட்டம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணையானது அமையுது. இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரத்துல அமைஞ்சா வாழ்க்கை பயங்கர பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை இவர்கள் மனம் புரிந்தால் இவர்கள் ரொம்ப கடுமையான சில நிகழ்வுகளை சந்திக்க வேண்டி வருகிறது. இவர்களை பொறுத்தவரை இவர்கள் நட்சத்திரங்களை சார்ந்து சில தோஷங்களை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில பார்த்தோம்னா திருமண தாமதம் என்பது இவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் குடும்பத்திலேயே திருமண தாமதம்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. மாற்று மதம் மாற்று ஜாதியில் காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிறரால் விமர்சிக்கக்கூடிய அளவில் காதல் திருமணமானது நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாஸ்து குறையுள்ள வீடு, மண் சார்ந்த தோஷம். இவர்களை பொறுத்தவரை இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை வாழ்ந்து சரிந்த குடும்பம் அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய குடும்ப வாழ்க்கை பின்னணி இருக்கும். ஆனா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இவர்களுடைய பொருளாதாரமானது சரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் இந்த சொத்து பிரச்சனையினால இவர்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை இல்லாதனால விமர்சிக்கப்படக்கூடிய குடும்பமாக இவர்கள் குடும்பம் இருக்கும். அந்த பேர் போன குடும்பம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருந்து பின்னாளில் வந்து பேர் போன குடும்பம் ஆயிடுவாங்க இவர்கள். விமர்சிக்கப்படக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய பங்காளி தகராறு அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிடும். பொதுவாக சொத்துக்களை விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்களா இருப்பாங்க. சொத்து பிரச்சனையை துவங்கி வைக்கக்கூடியவர்கள் இவர்களா இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு பெருசா அது ஃபேவரா இருக்காது. அதே போல பாத்துக்கிட்டோம்னா கருச்சிதைவு ஏற்பட்ட குடும்பமா இருக்கும். இவர்களுக்கு முன்னாடியே பின்னாடியே கருச்சிதைவு ஏற்படலாம். இல்ல இந்த ஜாதகதாரருக்கே கருச்சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. அல்லது கருக்கலைப்பு செய்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சிலருக்கு குழந்தை பிறந்து இறக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இவர்களை பொறுத்தவரை நண்பர்களால் நல்வழிப்படுதலும் கெடுதலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால நல்ல நண்பர்களோட பழகுதல் என்பது இவர்களுக்கு தேவையான ஒரு விஷயம். சகோதர உறவுகளோடு சிலருக்கு கடும் பகை ஏற்படும். அதனால அந்த உறவே வந்து தொடர்பு இல்லாம போகும்.
கணவன் மனைவி உறவு என்பது இவர்களுக்கு ஒரு திருப்திகரமான உறவாக இருக்காது. அது பணி சார்ந்து இவர்கள் வெளியில் செல்லக்கூடியதனால் இருக்கும், அல்லது இயற்கையாக இவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள்னால நல்லுறவு என்பது இருக்காது. சொத்துல பிரச்சனை இருக்கும், கேஸ் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுடைய சொத்துல உண்டு. உடலில் சர்ஜரி ஏற்பட்ட தழும்புகள் இருக்கும். ரத்தம் சார்ந்து உடல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் இவர்களுக்கு. இதுல குறிப்பா சொல்ல போனா அந்த ஒன்னாம் பாதம் பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அரசியலில் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். விளம்பர பிரியர்களாக இருப்பார்கள். தன்னை முன்னிறுத்தி எல்லார் முன்னாடியும் காட்டிக்கணும்னு நினைக்கக்கூடிய விளம்பர பிரியர்களாக இருப்பார்கள். அடுத்தபடியாக இரண்டாம் பாதத்துல பார்த்துக்கிட்டோம்னா கலைத்திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் உறவில் திருமணம் அமையும் அல்லது உள்ளூர்லேயே திருமணம் அமையக்கூடியவர்களாக இருப்பார்கள். தெரிந்த குடும்பத்தில் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிசினஸ்ல ரொம்ப வல்லவர்களாக இருப்பார்கள். பேச்சு திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அடுத்தது மூன்றாம் பாதம் பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெண் வழியில் லாபம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெண்களுக்கு மிகவும் பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். வசீகர தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தை பொறுத்தவரை அதீத கோபமுடையவர்களாக இருப்பார்கள். சட்டுன்னு கோபம் உடையவங்களுக்கு நிரந்தர பணியில் இல்லாமல் பணி சார்ந்து இவர்கள் அங்க எங்க மாறிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்தில் தன்னுடைய மேலதிகாரியை விமர்சிக்கக்கூடியவர்களாகவும் அதை ரொம்ப எதிர்த்து பேசக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை என்னென்ன மாதிரியான விஷயங்களை இந்த பிறவியில் இவர்கள் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஈடுபடக்கூடாது. நிலம் வாங்கும் பொழுது மிகவும் கவனத்துடன் வாங்கக்கூடியவர்களாக இருக்கணும். சகோதரர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது. அவங்களோட சொத்துக்களை அபகரிக்க நினைக்கக்கூடாது. சகோதர உறவு போல் பழகுபவர்களை மிகவும் கவனத்துடன் கையாள வேண்டும். நண்பர்களிடமிருந்து கெடுதலான விஷயங்களை இவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆயுதம் கொண்டு பிறரை தாக்குதல் என்பது கூடவே கூடாது. வீடு கட்டும் பொழுது வாஸ்து பார்க்காமல் வீடு கட்டுதல் கூடாது. பள்ளமான இடத்தில் நிலம் வாங்குதல் கூடாது. பிறருடைய சொத்துக்களை அபகரித்து வைத்திருப்பவர்களிடமிருந்து நிலம் வாங்குதல் கூடாது. கடனுக்கு நிலத்தை எழுதி வாங்குதல் கூடாது. முதலாளியை விமர்சித்தல் கூடாது. அவர்களுக்கு எதிராக செயல்படுதல் கூடாது. கருக்கலைப்பு செய்தல் கூடாது. மரங்களை அறுத்தல் எரித்தல் கூடாது. செங்கல் தொழில் செய்தல் கூடாது. வேசியிடம் கூடுதல் கூடாது. கசாப்பு கடை கூடாது. நெருப்பு சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுதல் கூடவே கூடாது. இது போன்ற விஷயங்களை இவர்கள் தவிர்ப்பதோடு சில விஷயங்களை இவர்கள் கடைபிடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த வகையில இவர்கள் ரத்த தானம் செய்தல் மிகச்சிறப்பான ஒரு பலனாக அமையும். சர்க்கரை பொங்கல் அன்னதானம் செய்கிறது இவங்களுக்கு மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்தல் இவர்கள் மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தலும் கேட்டலும் இவர்களுக்கு நல்லது. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை வணங்குதல் இவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதே போன்று முருகனை, அலங்கார முருகனை வழிபடுதல் என்பது இவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கஞ்சனூர் சுக்கிரனுடைய ஸ்தலம் இவர்களுக்கு மேம்பட்ட ஒரு அமைப்பினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற விஷயங்களை இவர்கள் கையாண்டு வருவார்களே ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.